Welcome to Tamil pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த TNPSC Group 4 2 2Aக்கான Tamil classes பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் 2ல் சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, அதையே நம்மளுக்கு பிரித்து கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், 3 பகுதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. இது 1, இது 2, இது 3 அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளேருந்து தான் நம்மளுக்கு 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கேள்விகள் அதிகமாக இது வந்து புக்கில் இல்லை அப்படிங்கிறப்ப தான் அவங்க அவுட் சோர்ஸ் போகிறாங்க. இதில் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. இதில் நம்மளுக்கு புதுசாக உள்ள சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. மற்றும், அல்லது, ஆள், பிறகு, வரை, வரை அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். இதுவும் அல்ல, இருப்பினும், எனினும், இதனால் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நம்ம அவங்க கொடுத்துருக்கிறதுல அந்த இணைப்பு சொல்லலாம், இதில் ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிக்கோங்க. இது ஏன் சிலபஸில் இருக்கிறத படிக்கணும் அப்படின்னா இதுதான் வரும். இதனால் அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க, இருப்பினும் அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க, அல்லது அப்படிங்கிறத கேட்பாங்க. இந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க, இது ரெண்டுமே கொஞ்சம் ரிலேட்டடாக தான் இருக்கும். எனவே, ஏனெனில், ஆகையால், அது போல, அதனால், வரை, பின்பு அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இது கேட்டிருக்காங்க. அதாவது நான் காட்டுக்கு சென்றேன், அதனால் புலியை பார்த்தேன் அப்படிங்கிறது. காட்டுக்கு போனதுனால புலியை பார்த்தேன். மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன், அப்படி முடிகிற வரைக்கும் விளையாடுவேன் அப்படின்னா அந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம். பொருள் தரும், இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ இது வரைக்கும் தான் நம்மளுக்கு என்ன இருக்குது, இந்த டாபிக் அப்படிங்கிறது கவர் ஆகிருக்கு. சொற்களை இணைச்சு புதிய சொல்லு. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தகுந்த இடத்துல போய் ஒரு சில சொற்களை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பாருங்க, இது இன்னைக்கு வந்து இதை பார்த்துடலாம், எப்படி கேட்பாங்க, அப்போ இதுலேருந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கீழ்காணும் வாக்கியங்களில் உள்ள பிழைகளை திருத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிழைகளை திருத்த சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அப்போ என்ன ஆயிருக்கு, தவறாக இருந்திருக்கு. இப்போ இங்கிட்ட என்ன பண்ணியிருக்காங்க, திருத்தம் சொல்லிட்டு அவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. முயல்பவனது செயல்களில் இறைவன் உதவியால் தானாகவே வெற்றி பெறும். முயல்பவனுடைய செயல்களில் இறைவன் உதவியால் தானாகவே வெற்றி பெறும். அப்போ இது தப்பு. இதில் என்ன தப்பு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, முயல்பவனுடைய செயல்கள் தாமாகவே வெற்றி பெறும் அப்படிங்கிறது என்னது வந்திருக்கணும்.
இதில் தனி மதிப்பும் பெருமையும் ஏற்படுகிறதா? ஏற்படுகின்றனவா? ஏற்படுகின்றனவா? இதில் தனி மதிப்பும் பெருமையும் ஏற்படுகின்றனவா அப்படிங்கிறது வந்திருக்கணும். நான் சென்ற இடமெல்லாம் திருவாசகம் உடன் செல்கிறது. இப்போ இங்கே என்ன வருது அப்படின்னா, நான் சென்ற இடங்கள் எல்லாம் அப்படிங்கிறது வந்திருக்குது. இடங்கள் எல்லாம் திருவாசகம் உடன் சென்றது அப்படின்னு சொல்லி வரணும். சென்றது அப்படின்னு சொல்லணும். முன்பு மலையாள நாடு செழிப்புற்றிருந்ததற்கு தென்னை மரங்களே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்கணும்? தென்னை மரம்தான், ஒரே ஒரு மரம், தென்னை மரமே காரணம், மரங்களே வந்திருக்குது, அது தவறானது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மையை விளக்குகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மையை விளக்குகின்றது அப்படிங்கிறது தான் என்னது? சரியானது. பெரியதும் சிறியதும் ஆன சாமான்களை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியனவும் சிறியனவுமான அப்படின்னு சொல்லணும். பெரியனவும் சிறியனவுமான சாமான்களை செய்கிறார். மாடுகள் ஒன்றையும் விடவில்லை அப்படின்றது வந்திருக்குது. இங்க பாருங்க, மாடுகளுள் ஒன்றையும் விடவில்லை அப்படிங்கிறது வந்திருக்கணும். மாடுகள் இல்லாம மாடுகளுள் வந்திருக்கணும். வேலைக்காரி ஒருவள் இன்று மாலையிலோ அல்லது நாளை காலையிலோ வருவாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருவள் வரக்கூடாது, நம்ம இதை பார்த்துருக்கோம். ஒருத்தி வரணும், ஒருவள் வரக்கூடாது, ஒருத்தின்னு சொல்லணும். ஒருத்தி இன்று மாலையிலோ நாளை காலையிலோ வருவாள் அல்லது சொல்லக்கூடாது. பாருங்க, இன்று காலையிலோ நாளை, இன்று மாலையிலோ நாளை காலையிலோ வருவாள் அப்படிங்கிறது தான் என்னது? சரியானது. இவனுக்கு வீடு ஒன்று அல்லது இரண்டு இருக்கிறது. ஒன்று அல்லது இரண்டு இருக்கிறது. இது எப்படி எழுதணும் அப்படின்னா, ஒன்று அல்லது இரண்டு உண்டு, ஒன்று அல்லது இரண்டு உண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கணும். பாருங்க, நம்மளுக்கு இங்கே கேட்டிருக்கிறதுலையே அவங்க இதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த சொற்களை இணைத்து புதிய சொல் அப்படிங்கிறப்போ அல்லது மற்றும் ஆள் அப்படிங்கிறது வந்திருக்கு இல்லையா? அப்படிங்கிறப்போ இதுலேருந்து தான் என்ன இருக்குது? இந்த அல்லது. அப்போ ஒன்று அல்லது இரண்டு. ஆனால் கேள்வி எப்படி இருக்கணும்? உண்டுன்னு இருந்திருக்கணும். உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ஒன்று அல்லது இரண்டு உண்டுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி தானே அவங்க கேட்டிருக்கணும். ஏன்னா இருக்கிறது அப்படிங்கிறது தவறானதாக இருக்குது, தவறானதாக இருக்குது. நம்மளுக்கு அவங்களே கொடுத்துருக்காங்க, இதுதான் திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ அந்த குரூப் 2ல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. இவனுக்கு வீடு ஒன்று ஒன்று அப்புறம் டேஷ் கொடுத்து இரண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னா ஒன்று அல்லது கொடுத்துருக்காங்க. ஆன்சர் கீழே நம்மளுக்கு என்ன வந்திருக்கு, ஒன்று அல்லது இரண்டு என்னன்னு சொல்லியிருக்கணும், இரண்டு உண்டுன்னு வந்திருக்கணும். நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுலையே ஒன்று அல்லது இரண்டு இருக்கிறது அப்படிங்கிறத அப்படியே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பிழையானதை வந்து அப்படியே கொடுத்து வச்சுருக்காங்க. பிழையானது அப்படியே இருக்குது. ஸோ அதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா இது வந்து கொஷின் தப்பு தான். இவனுக்கு வீடு ஒன்று அல்லது இரண்டு உண்டு அப்படிங்கிற வாக்கியம்தான் சரியான வாக்கியமாக இருக்குது. ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து தவறாக அமைஞ்சிருக்கு. இதுவும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமிலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த விர்ச்சுவல் அகாடமி அப்படிங்கிறதுலேருந்து நம்மளுக்கு நிறைய கொஷின்ஸ் வந்திருக்குது. அது எல்லாமே பாதிக்கு பாதி என்ன இருக்குது அப்படின்னா பிஏ தமிழ் பெரியார் புக்கில் இருந்து பாதியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதில் சில விஷயங்கள் இருக்கிறது எல்லாமே இதில் இருக்குது. ஸோ அந்த புக்கில் இருக்கிறத நம்ம படிச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு இது போதுமானதாக இருக்கும். அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதையும் படிங்க, இந்த புக்கில் இருக்கிறதையும் வந்து படிங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் படிக்கும்போது தான் என்னாகும் அப்படின்னா ஒரு புரிதல் ஏற்படும். அப்படிங்கிறப்போ நிறையா பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை இவனுக்கு வீடு ஒன்று இல்லை இரண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆன்சர் வந்து இல்லை தான் போட்டிருந்தாங்க. அப்படிங்கிறப்போ இப்போ அல்லது அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் கீழேயுமே நிறைய தவறுகள் இருக்குது. ஸோ வந்து நம்ம நல்லா திரும்ப வந்து ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசிச்சுக்கோங்க. இது உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருந்தேன், இதுலேருந்து இன்னைக்கு கொடுத்துருந்தேன். ரெகுலராக தமிழ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம தமிழ் கிளாஸ் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த குரூப் 2, 2A, போன GROUP4, அதுக்கு முன்னாடி வந்து 2A இருக்கட்டும், அதில் வந்து எப்படி கேட்டிருந்தாங்க, தமிழ் கேள்விகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாமே இந்த கொஷின்ஸ் எல்லாமே சீக்வன்ஸாக ஒரே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சிலபஸ் வச்சு கவர் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்போ அதுதான் நம்ம என்ன பண்ணிட்டு வந்துட்ருக்கோம், பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ரெகுலராக தமிழ் கிளாஸ் போட்டுட்டு தான் வந்துட்ருக்கேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதுவே போதும். ஏன்னா இந்த இதுலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, நான் உங்களுக்கு புக் ப்ரூஃப்லாம் காமிச்சிருக்கேன். ஒருமை பன்மை சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க, அதுலேருந்து தான் கேட்டிருந்தாங்க. இந்த பிழை திருத்தம் அப்படிங்கிறதும் என்ன பண்ணியிருந்தாங்க, அதுலேருந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அற்பாவி அப்படிங்கிறதும் அதுலேருந்து தான் வந்துருந்துச்சு. அது மாதிரி அன்னாள், அவள், இதெல்லாமே நம்ம அவுட் சோர்ஸில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் தான், தமிழ் கிளாஸஸ் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேர்க்குரு அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க, பிறைக்குறி, பகர அடைப்புக்குறி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒரே இடத்துல இருந்து கேள்விகள் கேட்கப்படுது அப்படிங்கிறப்போ அதை ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்மளுக்கு நிறைய டைம் இருக்குது. இப்போ அடுத்து குரூப் 4க்கோ அடுத்த 2 2Aக்கோ நம்மளுக்கு நிறைய டைம் வந்து நிறைய இருக்குது. பொறுமையாக படிங்க, நல்ல புத்தகங்களை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணிடலாம், இதோ ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் கற்றுக்கலாம். கிளாஸ் போயிட்டு தான் இருக்குது, ஆஃப்லைன்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.